நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலே சில்வர் உக்கு தோப்பு லேண்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட மொத்த ஏரியா அறுபது சென்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் உக்கு வச்சு காஃபி மிளகு வைக்கிறதுக்கு லேண்ட் ரெடியாக இருக்குது. அறுபது சென்ட்டு ஃபுல்லாக மரங்கள் வச்சுருக்கு. இதனோட பக்கத்தில் இருக்கிற எல்லா இடங்களும் வந்துட்டு காஃபி மிளகு வந்துட்டு ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ரெடியாக இருக்குது. ஆக்சுவலி அவங்க மிளகு வந்துருச்சு, காஃபி வந்துருச்சு. ஆனால் ஒரு மரங்கள் வச்சு நம்ம பார்க்குற அறுபது சென்ட்டில் மரங்கள் மட்டும் வச்சு அப்படியே இருக்குது. நாம தான் காஃபி மிளகு வைக்கணும். இப்போ பார்க்குறது பக்கத்து தோட்டத்தோடைய வீடியோ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற காஃபி எந்த அளவுக்கு வந்துட்டு ஈல்டு வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மரங்கள் எந்த அளவுக்கு அது நம்ம இடத்த ஒட்டிய பக்கத்தில் இருக்கிறது அந்த லேண்டோட வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறைஞ்ச விலையில் ஒரு சில்வர் தோப்போட நமக்கு அறுபது சென்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா நண்பர்கள் கட்டாயமாக எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். ஸோ நான் ஏதாவது இது இந்த வீடியோவில் சொல்ல மறந்துட்டாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. என் நண்பர் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்.